அண்மை செய்தி. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று ஒரே நாளில் சவரனுக்கு இரண்டாயிரத்து நானூறு ரூபாய் குறைந்து விற்பனையாகி வருகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று ஒரே நாளில் சவரனுக்கு இரண்டாயிரத்து நானூறு ரூபாய் குறைந்து விற்பனையாகி வருகிறது. ஒரு சவரன் தொன்னூற்று மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு தற்போது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அண்மை செய்தியாக இது குறித்து பார்த்து வருகிறோம். ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இரண்டாயிரத்து நானூறு ரூபாய் குறைந்திருக்கிறது. கிராமுக்கு முன்னூறு ரூபாய் குறைந்து பதினோராயிரத்து எழுநூறு ரூபாய்க்கு விற்பனையாவதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்ந்து உயர்ந்து வந்த தங்கத்தின் விலை சற்று குறைந்திருக்கிறது. சவரனுக்கு இரண்டாயிரத்து நானூறு ரூபாய் குறைந்திருக்கிறது. கிராமுக்கு முன்னூறு ரூபாய் குறைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக இது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, தொடர்ந்து உயர்ந்து வந்த தங்கத்தின் விலை சற்று குறைந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்கள் என்ன?
வணக்கம். இன்று ஆபரண தங்கத்தினுடைய விலை குறைந்து உள்ளது. ஒரு கிராம் தங்கம் பதினோராயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் தொண்ணூற்றி மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி நானூறு குறைந்து காணப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு இரண்டு ரூபாய் குறைந்து நூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நடப்பாண்டின் தொடக்கத்திலிருந்தே விலை உயர்ந்து கொண்டு வந்த தங்கத்தினுடைய விலை சற்று குறைந்திருக்கிறது. ஏனென்றால் நடப்பாண்டினுடைய தொடக்கத்தில் ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது தொண்ணூத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேலாக உயர்ந்து கொண்டே சென்ற ஒரு நிலை என்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருந்தது. இந்நிலையில் இன்று தங்கத்தினுடைய விலை இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய் சவரனுக்கு குறைந்து தொண்ணூற்று மூன்றாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து தங்கத்தினுடைய விலை குறைய வேண்டும் என்பது பொதுமக்களினுடைய எண்ணமாக இருந்தாலும் ஆஹ் தங்கத்தின் மீதாக இருக்கக்கூடிய அதிகமான நாட்டம் மற்றும் தங்கம் என்பது ஒரு சிறந்த முதலீடாக பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம் என்பதனால் தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வரக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. இருப்பினும் அவ்வப்போது ஏற்படக்கூடிய அந்த மந்தமான நாட்களில் தங்கத்தினுடைய விலையானது சற்று குறையும். அந்த நாட்களை பயன்படுத்தி பொதுமக்கள் கடைகளுக்கு சென்று தங்க நகைகளை வாங்கிக் கொள்ளலாம் என்று தங்க நகை வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் சர்வதேச சந்தையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சரிவு தான் இன்றைய தங்கத்தினுடைய விலைக்கு ஆஹ் விலை குறைவிற்கு காரணமாக அமைகிறது. இனிவரும் காலங்களில் தங்க நகைகளினுடைய விலை குறையுமா என்று கேட்டால் கேள்விக்குறித்தான். இருப்பினும் இந்த மாதிரியான விலை குறையக்கூடிய நாட்களை பயன்படுத்தி பொதுமக்கள் பயன்பெறலாம் என்பது அனைவரினுடைய ஒரு எண்ணமாகவும் இருக்கிறது. குறிப்பாக தங்க நகை வியாபாரிகள் தெரிவிக்கக்கூடிய தகவல் என்னவென்றால், இந்த மாதிரியான மந்தமான நாட்களை பொதுமக்கள் நல்ல விதத்தில் பயன்படுத்தலாம் என்றும், மேலும் இனி வரும் காலங்களில் தங்க நகைகளை சேமிக்க வேண்டும் என்றால் சிறு தங்க நகை சிறு சேமிப்பு திட்டங்களில் சேர்ந்து பயன்பெறலாம் என்றும் தெரிவிக்கின்றனர். ஆஹ் எவ்வளவுதான் தங்க நகைகளினுடைய விலை ஏற்றம் இறக்கம் கண்டாலும் பொதுமக்களுக்கு தங்க நகைகளின் மீதாக இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு என்பது, நாட்டம் என்பது குறைந்த பாடில்லை. ஏனென்றால் தங்கம் என்பது ஆடம்பரம் அல்ல, பொதுமக்களை பொறுத்தவரை அது ஒரு சிறந்த நம்பிக்கையாக தங்களினுடைய வாழ்வாதாரத்தினுடைய தேவைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு முதலீடாக பார்க்கப்படுகிறது.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி லாவண்யா.